So எல்லாருக்கும் I am really thanking everyone. Thank you so much. I'm starting my.
அம்மா தான் பிடிக்குமா? ஏண்டா இப்ப இருக்க பிள்ளைங்களாம் என்கிட்ட என்ன சொல்லுங்க, ரெண்டு பேருமே பிடிக்கும்க்கா. எத்தனை தாட்டி கேட்டாலும் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சொல்ல. Princy love marriage
so உங்களோட உங்களோட மேரேஜ் டேட் எப்பண்ணா?
Two thousand fifteen seventeen seventeen
five seven two thousand seven.
கரெக்டாண்ணா? Okay okay okay. Marriage life எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு? லவ் மேரேஜா? சூப்பர்ண்ணா, சூப்பர். செவன் இயர்ஸ் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணியிருக்கீங்க. ஓகே, உங்களை பொறுத்த வரைக்கும் காதல்னா என்னென்ன? முதல்ல யாரு ப்ரொபோஸ் பண்ணீங்க? ஆஹ் ஏழு வருஷம் கிட்டத்தட்ட லவ் லைஃப் சொல்றீங்க. ஸோ இந்த ஏழு வருஷத்துல ஃபர்ஸ்ட் யாரு ப்ரொபோஸ் பண்ணீங்க? அந்த லவ் லைஃப் எப்படி இருந்துச்சு? லவ் அதுக்கப்புறம் வந்து வர அந்த மேரேஜ் லைஃப் எப்படி இருந்துச்சு? ரெண்டையும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுங்கண்ணா.
நான் தான் ஃபஸ்ட்டு ப்ரொப்போஸ் பண்ணேன். அப்போ இருக்கிற மாதிரி தான் நாங்கள் இப்பயும் இருக்கோம். நாங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் ஒரு உண்மை இருந்துச்சுன்னா அதை பிரித்து பார்க்க தேவையில்லை. அதை நான் பிஃபோர் மேரேஜ் ஆஃப்டர் மேரேஜ்லாம் தேவையில்லை. ஸோ எல்லாமே ஒன்று தான். அன்பு இருக்கிற இடத்துல உண்மை இருக்கணும், அவ்வளோதான். ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் உண்மை இருந்துச்சுன்னா போதும். அது வந்து பிரித்து பார்க்க தேவையில்லை.
சூப்பர் சூப்பர்ண்ணா. அப்படியே அக்காட்ட கொடுத்துருங்க.
அக்கா நீங்க சொல்லுங்க அக்கா, ஒரு இரு வா- ஒரு சில வார்த்தைகள் அண்ணனை பத்தி சொல்லுங்க.
லவ் பத்தி சொல்ல வேண்டாம், அவரை பத்தி சொல்லுங்க.
லவ் பண்ணும்போதும் சரி, கல்யாணம் அப்புறம் சரி, இப்போ வரைக்கும் முன்னாடி எப்படி லவ் பண்ணிட்டு இருந்தாங்களோ இப்பயும் அதான் லவ் பண்ணிட்டே இருக்காங்க.
வெக்க வருது, வெக்க வருதா அப்படின்றாங்க. Okay, thank you, thank you so much.
அவங்க இன்னும் அவங்களுக்கு அவங்க லவ் you சொல்லி நம்ம இன்னும் பார்க்கவே இல்லையே. அ- அக்காவுக்கு ஒரு லவ் you சொல்லுங்கண்ணா. இல்ல இப்ப இப்ப- இப்ப சொல்லணும்ண்ணா.
Daily தான் சொல்றாங்க.
It's it's special டே இல்ல, சொல்லுங்க. பர்த்டே வேணா.
So infant Raj அவங்களுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லிடலாமா?
Wish you many more happy returns of the டேண்ணா.
அப்படியே உள்ள டிஜே பாட்டு போட்டா நல்லா இருக்கும். Okay, wishing you the happiest பர்த்டேனா.
I love you Princy.
Single space சொன்னப்ப பேச மாட்டேன்றீங்க.
ஸோ அப்படி கேங்கா வந்து இப்படி எல்லாம் பார்த்துட்டு டீஸ் பண்ணாதான் ஜாலியா இருக்கும்.
ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட ஹாப் வேலண்டைன்ஸ் டேவை முன்னிட்டு இந்த ஹோட்டல் ராக் ஃபோர்ட்டில் வந்து எம்சி, அது மட்டும் இல்லாமல் கேம் ஷோ, கரோக்கி, இந்த மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ் வந்து இங்கே நடத்துகிறாங்க. இங்கே மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. ஸோ இதில் நிறைய கப்பிள்ஸ் வந்து அவங்கவுங்க எல்லாமே அவங்களோட ஸ்பெஷல் மூமெண்ட்ஸை வந்து ஸ்பெஷலாக ஆக்குறதுக்கு இங்கே வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து நம்ம இங்கே கேட்போம்.
ஸோ இங்கே வேலண்டைன்ஸ் டே வந்து செலிப்ரேட் பண்ண வந்திருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஆக்சுவலாக இங்கே ஆம்பியன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. லைவ் கான்சர்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. அண்ட் ஃபுட்டுமே ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருந்தது. அண்ட் எம்சி இவங்க ரொம்ப நல்லா ஃபுல்லி என்கேஜாக வச்சுருந்தாங்க ப்ரோக்ராம் ஃபுல்லாக. So thank you, feeling very what grateful to this evening. Thank you.
Thank you, thank you, thank you so மச்க்கா. இங்கே வந்து நீங்கள் செலிப்ரேட் பண்ணுறீங்க, ஸோ எப்படி போகுது?
ஓகே, எனக்கு எல்லாம் ஓகே தான். வித் இது வந்து ஹோட்டலில் இந்த மாதிரி இது ஃபஸ்ட் டைம் எனக்கு. இல்லாட்டினா வெளில போகிறது வர்றது அந்த மாதிரி தான் நாங்கள் வந்திருக்கோம். ஸோ இவர் தான் இவர் தான் காரணம் இங்கே வரத்துக்கு. இல்லாட்டினா நாங்கள் வேறு எங்கேயாவது ச- அந்த மாதிரி அஹ், வெளில போகிற மாதிரி தான் பிளானு.
கொடைக்கானல், ஊட்டி அப்படி போயிருப்போம்.
இவர் இருக்கிறதுனால இப்போ சிம்பிளாக இங்கே மாதிரி பண்ணி
லோக்கல் டூர் போட்டாச்சு.
ஓகே, உங்களுக்கு எப்படி போச்சு?
எனக்கு ரொம்ப ஜாலியாக போச்சு. எனக்கு இதுவும் ஃபஸ்ட்டு இது எனக்கு இது.
ஓகே, இந்த மாதிரி அடிக்கடி வாங்க, சந்திப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, thank you.
நான் வந்துட்டு இதை வந்துட்டு மைக்கில் வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு ப்ரப்போஸ் பண்ணிடுறேன்.
ஆ பண்ணிடுங்க, இது டிவியில் வர்றது, நீங்கள் பண்ணிடுங்க.
Okay okay, thank you.
I love you Ammu.
I love you, I love you too, I love you too darling.
Okay, thank you.
Thank you.
நைனா கொடு, நைனா கொடு.
கொடுத்துரு.
அவ்வளோதான், இது எந்த சேனல்?
ஓகே, இங்க என்னதுக்கா தெரியல. எடுங்க டக்குன்னு, அவர் ரோல்ல தான் இருக்கு. ஆ ஓகே. ஸோ இந்த ஈவெண்ட் லவ் மேரேஜ் பத்தி உங்களோட thought. இப்ப இருக்க லவ் ஜெனரேஷனுக்கு நீங்க ஒண்ணு சொல்லணும்னு நினைப்பீங்களா? இப்ப இருக்க லவ் அது வேற மாதிரி இருக்கு. ஸோ அவங்களுக்கு நீங்க வந்து ஒரு விஷயம் வந்து ச்சே இப்படி இருந்தா நல்லா இருக்குமே, ஸோ அந்த மாதிரி உங்களோட தாட்.
அது ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க ரைட்டுன்னு தோணும். அது நம்ம கொஷினும் ஆன்சர் இது பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கு அவங்களோட லவ் பெஸ்ட்டு, எங்களுக்கு எங்களோட லவ் பெஸ்ட்டு.
அவ்வளோதான்,
அரேஞ்ச் மேரேஜில் நாங்கள் ஹாப்பியாக தான் இருக்கோம்.
ஹாப்பியா இருக்கீங்க.
வித் லவ் மேரேஜ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் நாங்கள் அரேஞ்ச் மேரேஜ்லேயும் இருக்கோம்.
ஓகே, மேம்கிட்ட கேட்டுடலாமே.
ஆமாம்.
சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க பெர்ஸ்பெக்டிவ் தாங்க. இப்போ இருக்க Generation வந்து லிவிங் டுகெதர் அதுன்னு போகுது.
It's a poll.
எனக்கு அதில் பெருசாக ஈடுபாடு இல்லை, எதுவும் இல்லை. ஸோ அரே எனக்கு வந்து இப்போ அரேஞ்ச் மேரேஜே லவ் மேரேஜ் மாதிரி தான் எனக்கு செட் ஆயிருக்கு.
ஓகே, அவருக்கு ப்ரப்போஸ் பண்ணிடுறீங்களா? இப்போ நீங்க வாங்க, எப்போ வந்து உங்களுக்கு வாங்கணும்னு தோணுதோ வாங்குங்கன்னா நான் வேலை கொடுக்குறேன்,
என் ஒய்ஃபை நான் அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்த மாட்டேன்.
உடனே வாங்கிடுவீங்க.
ஆனால் ஓரளவு இம்ப்ரெசிவாக நம்மளுக்கு ஒரு ப்ரொப்போஸ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆனா கொஞ்சம் பண்ணிடுங்க.
இந்தாங்க மைக்கோட.
So much.
அதுக்குள்ள
விடுங்க, அவன் புடுங்கிட்டான்.
அவ்வளவுதான். ஓகே, உங்க பேரு? விதுஷன்.
விதுஷன் சொல்லுப்பா, பேர் சொல்லுங்க, உங்க பேர் என்னன்னு. விதுஷன் சொல்லுங்க. ஹாய் சொல்லு. ஹாய். இல்ல அவனுக்கு
ஓகே, சோ உங்களை ப்ரொபோஸ் பண்ண வைக்கலாமா, கொஸ்டினை கேட்டுட்டா? அவரை ப்ரொபோஸ் பண்ண வைக்கணும். ஓகே, அவங்களுக்கு பார்க்கணும்னு தோணுது.
ஹலோ. இல்ல, ஆல்ரெடி
இந்த ஈவெண்ட்க்கு யார் இனிஷியேட் எடுத்து கூட்டிட்டு வந்தது?
இங்க ஈவெண்ட் இனிஷியேட் பண்ணது அவங்க தான்
பெண்கள் தான்ப்பா இந்த ஈவெண்ட்டுக்கு இனிஷியேட் எடுத்து கூட்டிட்டு வரீங்க.
பண்றது. கண்டிப்பா கண்டிப்பா.
ஏய், நான் மைக் கொடுக்குறப்ப வாங்க மாட்டேங்கிற.
இருப்பா இருப்பா. சரி சரி, ஒரு நிமிஷம் இரு. ஆ சரி,
பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க சொல்லிருங்க. இதான் உங்க டாஸ்கே. உங்க பையன் மைக்க புடுங்க, அதுக்குள்ள நீங்க ப்ரப்போஸ் பண்றீங்க.
க்ளோஸ் பண்ணுமா? இங்க இருக்கிற பூ தான் யூஸ் பண்ண முடியும், வேற வழி இல்லை.
வாங்கிட்டுலாம் வரலையா எந்த கிஃப்ட்டும் வாங்கி?
வாங்கிட்டு எதுவும் கிஃப்ட்ஸ் எதுவும் இல்லை. இந்த ஈவெண்ட் புக் பண்ணதே பெரிய கிஃப்ட் தானே உங்களுக்கு.
உங்களுக்கு ஓகேவா? ஈவென்ட் புக் பண்ணது கிஃப்டா? ஓகேவா?
ஆனா இன்னொரு பிளான் வச்சிருக்காங்க, அது இங்க சொல்ல மாட்டேன்றாங்க.
இல்லை, உங்கள்கிட்ட வீடியோ எடுத்து வாங்கிக்கலாம்ல ஈஸியா.
இன்னும் பிளான் இருக்கு.
Okay okay.
ஆனா பையன் இருக்கிறதுனால இப்போ பெருசா எதுவும் பிளான் கிடையாது.
நாங்கள் இது பண்ணதை எடுத்திருக்கீங்களா?
இந்த மாதிரி நிறையா ஆஹ், வளகாப்புக்கு ஆஹ், ஒரு ஒரு ஃபோர்டீனும் ஏதாவது ஒரு சைடு வந்து போற மாதிரி. இப்போ கொடைக்கானல் போனோம், அப்புறம் ஒரு தாட்டி வந்து மெட்டர்னிட்டி ஷூட்டு. ஸோ ஒரு ஒரு ஃபோர்டீனும் ஏதாவது ஒரு இது நடந்துட்டு இருந்தது. இப்போதான் பையன் இருக்கிறதுனால எங்கேயும் போக முடியாம இங்க பண்ணிட்டு.
இதை எத்தனை எத்தனை போட்டி நீங்க இன்ன வரைக்கும் கிராஸ் பண்ணிட்டீங்க? இது ஃபிஃப்த்.
இது வந்து நாலு இல்லாம அஞ்சாவது வருஷம் இது.
ஓகே, இந்த அஞ்சாவது வருஷம் இங்கேயே செலிப்ரேட் பண்ணுங்க.
அதான்
மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டி தீத்துறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே, இந்த அஹ், சும்மா ஒரு அஹ், அஹ், வந்து பாருங்க, முட்டி போடணுன்றது கண்டிஷனு, வேற வழி இல்லை.
அவங்க முட்டி போட்டா நம்மளும் முட்டி போடணும்,
இப்பதான் அதான் அந்த மாதிரி இது.
போடக்கூடாது.
I love you my darling.
அவ்வளவுதானா? அவ்வளவுதானா?
வேற வேற.
பண்ணலாம். ஆக்சுவலி நிறைய டைம் கேட்டிருக்கேன். ஸோ அவங்க தாட் வைஸ், உங்களோட தாட் வைஸ் லவ்னா என்ன? டஃப்பான கொஸ்டின்.
இதுதான் இருக்கிறதுலே வெரி ஈஸியஸ்ட் கொஸ்டின். நீங்க சொல்லலாம், சொல்லுங்க. What is mean by love?
சந்தோஷம். இப்போ வந்து லைக் இப்போ ரீசெண்டாக அந்த இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஃப்ரெண்ட்ஸாக ஃபஸ்ட்டு இருந்துட்டாலே லவ் வந்து.
அங்கே தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ வெளியில் சந்தோஷத்தை தேடாமல் ரெண்டு பேருக்குள்ள சந்தோஷத்தை தேடினா லவ் அங்கே எப்பவுமே உயிரோட அப்படியே இருக்கும், வித் ரெஸ்பெக்டோட.
சூப்பர் சூப்பர், எக்ஸலண்ட் சொல்றாங்களோ அவங்க தான் அந்த பதிலை வந்து ஈஸியா கொடுப்பாங்க.
அவங்க தான் வந்து ஈஸியா.
ஸோ நீங்க சொல்லுங்கண்ணா.
Thank you sir. என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு நாங்கள் எட்டு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி. ஃபஸ்ட்டு ஃபோர் இயர்ஸ் வந்து வேறு மாதிரி இருந்தோம். ஃபிஃப்த் இயர்லேருந்து பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். இப்போ இன்னும் ரொம்ப லவ் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாலே வந்து அந்த லவ் வந்து ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலே ஜாலியா இருக்குமே.
லவ் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஸோ அவ்வளவுதான், பிரிக்காம வந்து தலைவர் திருச்சியில இருக்கிற உங்க நேம் அண்ட் உங்க ஹஸ்பண்ட் Anushya and Dinesh.
அது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு பிரிச்சாம.
Linesh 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 okay. Love marriage arrange marriage? Love marriage. எத்தனை இயர்ஸ்? டூ இயர்ஸ் லவ், உடனே அப்ரோச், டக்குனு மேரேஜ். சார் இது டென்த் வேலண்டைன்ஸ் டேவா உங்களுக்கு? நீ- நீங்க மீட் பண்ணதுல இருந்து டூ இயர்ஸ் லவ்னு சொன்னீங்க. காலேஜ்ல பட் ஓகே, இது உங்களோட காலேஜ் உங்க லவ் ஸ்டோரி யார் வந்து ப்ரப்போஸ் பண்ணது? அவரா? கண்டிப்பா கேட்குறவங்க எல்லாம் வந்து ஜென்ஸே வந்து ப்ரப்போஸ் பண்றாங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து நீங்க அவரை லைக் இத்தனை நாளா வந்து ஒரு எத்தனை எத்தனை இயர்ஸ்? டென்த். ஓகே, இந்த வேலண்டைன்ஸ்ல வந்து அவரை பத்தி லைக் உங்களுக்கு ஸ்பெஷலா வந்து நிறைய விஷயம் வந்து சொல்லாம உள்ள வந்து ச்சே, சரி, இந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம சொல்லணும்டா அப்படின்னு ஃபீல் பண்ணிருப்பீங்கல்ல. அப்ப நான் திரும்பி பேசுடா கொடுங்க. அவங்க இத்தனை நாள் நம்மளுக்கு வந்து கண்டிப்பா ச்சே, இந்த மாதிரி அக்கேஷன்ல இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறப்போ சோ அந்த மாதிரி வந்து நம்ம வந்து சொல்லணும்டா அப்படின்னு ஃபீல் ஆயிருக்கும். சோ அந்த மாதிரி ஒரு கண்டிப்பா நிறைய விஷயம் இருக்கும். So, so நம்ம வந்து ஸ்டோரி எல்லாம் போடுவோம்ல, ஸ்டோரி ஸ்டேட்டஸ்ல வந்து அப்படியே பேரா பேராவா டைப் பண்ணுவோம். இப்ப அந்த பேராவை டைப் பண்ணாம உங்க வாயிலேயே சொல்றீங்க. திட்டுற அளவு இல்ல, லவ்வாங்கியா சொல்லுங்க. மைக் மைக்
அவங்க வந்து ரொம்ப ஸ்வீட்டு, என்னை ரொம்ப கேர் பண்ணிப்பாங்க. எல்லாத்துலேயுமே ரொம்ப பெஸ்ட்டு.
பிளஸ்ட்
ஆனா இதை வந்து அவங்கள்ட்ட சொன்னதில்லை,
சொன்னதே இல்ல.
சொல்ல மாட்டேன்.
அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்ல வந்து சண்டை போடுவாங்களா?
சண்டை போடுவேன், நல்லா சண்டை போடுவேன்.
செல்ல
ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் சண்டை போடுவாங்க.
திரும்பி ஃபைவ் மினிட்ஸ்ல சேர்ந்துருவாங்களா? அப்புறம் திரும்பியும் ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு சண்டை போடுவாங்களா? உனக்கு ஆள் இருக்கா? இருக்கு. யோசிக்கிற
ஏய் இருக்காடா, இருக்கா யோசி.
இல்ல, யோசிக்கிற பாரு.
என்ன இவ்வளோ யோசிக்கிற?
உங்க மம்மிட்ட சொல்லிடுடா. இல்ல. ஓகே, சோ அம்மா அப்பாவை ப்ரப்போஸ் பண்ண வச்சிடலாமா? அம்மாவை ப்ரப்போஸ் பண்ண வச்சிடலாமா அப்பாக்கு?
சரி.
சரி, பையன் பர்மிஷன் கொடுத்துட்டான். கிளாப் பண்ண நீங்க தான் பண்ணணும். ஐயோ, ரோஸ் இங்க இருக்கு. மைக்ல தான் சொல்லணும், எல்லாருமே பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. Okay, thank you thank you so much. So sweet of you. இதே மாதிரி எல்லா வேலண்டைன்ஸ் டேக்கும் செலிப்ரேட் பண்ணுங்க ஜாலியா. ஸோ இதே மாதிரி குட்டி குட்டி சண்டை போட்டு.
அருகில் நீ இன்றி.
கொஞ்சம் தயங்காதப்பா, கொஞ்சம் அடங்க வேணாப்பா, கொஞ்சம் டான்ஸ் கவாலா, ரெண்டும் உனக்காகவே கவாலா. வாடுக்க.